Hi friends, welcome back to my YouTube channel. நம்ம சேனலை பார்த்தோம் அப்படின்னா ஆன்லைன் மணி ஏர்னிங் ரிலேட்டடாக பார்த்துட்டு இருக்கோம். இன்றைக்கி இந்த வீடியோவில் இதை பற்றி பார்க்க போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணி ஆல் மென்ஷன் பண்ணிக்கோங்க. ஏன்னா நீங்கள் because ஆன்லைனில் ஏர்ன் பண்ணணும் அப்படின்றவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கி எஸ்பிஓவில் ஒரு நியூ அப்டேட் வந்திருக்கு. அப்டேட் என்னதான் பிளான் டீட்டெயில்ஸ் லான்ச் பண்ணியிருக்காங்க. ரொம்ப நாளாக எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்த பிளான் டீட்டெயில்ஸ் கிடச்சிச்சு. அந்த பிளான் டீட்டெயில்ஸ் எந்த அளவுக்கு இருக்குது, என்னென்ன டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் வந்திருக்கு அப்படின்றத பற்றி ஃபுல்லாக அந்த வீடியோவில் நம்ம பார்த்துடலாம். எஸ்பிஓவில் கொடுத்த பிளான் தெரிஞ்சதுக்கு முன்னாடி டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் ரொம்பவே முக்கியம். ஏன்னா டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் நமக்கு ஓகே அப்படின்னா நம்ம வந்து பிளான் கன்டினியூ பண்ணலாம். இல்லை அப்படின்னா தாராளமாக எனக்கு பிடிக்கல அப்படின்னு நம்ம வந்து கிளிக் பண்ணுறது மூலிமா ஒன்று டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் ஏதாவது ஒரு சில சேஞ்சஸ் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லை அப்படின்னா நம்ம ரீஃபண்ட் வாங்கிக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. அதுக்கான போலிங் கொடுத்துருக்காங்க. அதுக்கான time duration twenty four hours தான். டுடே மார்னிங் ஒரு ஒரு அப்ராக்சிமேட்டாக ஃபோர் ஓ கிளாக் நமக்கு வந்து அந்த போலிங் கிடச்சிருக்கு. நாளைக்கு மார்னிங் ஒரு ஃபோர் ஓ கிளாக் வரைக்கும் அந்த போலிங் வந்து எலிஜிபிளாக இருக்கும். அந்த டைமுக்குள்ளே நம்ம நோட்டீஸ் போர்டில் இருக்க ரெண்டு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரம் மெம்பர்ஸ் எல்லாருமே போல் பண்ணிருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம கம்பெனியில் கொடுத்த அந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அதை எடுக்கிறதுக்காக கூட வாய்ப்பு இருக்குது அப்படின்ற ஒரு விஷயத்த சங்கர் சாரே சொல்லியிருக்காரு. அதனால் ஃபஸ்ட்டு நம்ம இப்போதைக்கு நம்ம மைண்டில் வந்து கம்பெனியோட பிளானோ டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனோ வைக்க தேவையில்ல. நாம் ஜஸ்ட்டு ஒரு போல் பண்ணுறது மூலிமா அதை சேஞ்ச் பண்ண முடியும் அப்படிங்கிறத உங்கள் டீம் மெம்பர்ஸ்க்கு சொல்லுங்கள். அவங்க பிளான் புரிஞ்சவங்க புரியாதவங்கன்றலாம் தாண்டி ஃபஸ்ட்டு நோட்டீஸ் போர்டு நம்ம ஃபாலோ பண்ணுவோம், கம்பெனிஸோட இன்ஸ்ட்ரக்ஷனை ஃபாலோ பண்ணுவோம் அப்படிங்கிற விஷயத்த ஃபஸ்ட்டு புரிய வச்சு போலிங் முடிச்சிடுங்க. அவங்க அதுக்கப்புறம் ஆடியோஸ் எல்லாமே கேட்டு பிடிஎஃப் சாரி நமக்கான இமேஜஸ் இருக்குது, எல்லாமே செக் பண்ணி பிளான் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கலாம். சாரோட எக்ஸ்ப்ளனேஷன் இருக்குது. நெக்ஸ்ட் வீடியோவில் நாமுமே வந்து அதை ஃபுல்லாக எக்ஸ்ப்ளனேஷன் பண்ணிவிடுவோம். பட் இந்த வீடியோவில் போலிங்காக மட்டும்தான் இந்த வீடியோ. ஃபஸ்ட்டு அவங்கள வந்து போல் பண்ண சொல்லுங்கள். ஏன்னா கம்பெனி எதிர்பார்க்குறது ஃபஸ்ட் ஆன்சரா செகண்ட் ஆன்சரா அப்படின்றத தாண்டி எத்தனை வியூஸ் வந்திருக்கு, எத்தனை போல்ஸ் வந்திருக்கு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில், அதை தான் முக்கியமாக கேட்டிருக்காங்க. இந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் எல்லாம் பிடிக்கும், என்னால் செட் ஆகும் அப்படின்றவங்க ஃபஸ்ட் ஆப்ஷன். எனக்கு நம்ம கம்பெனியில் கொடுத்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் வந்து செட் ஆகாது அப்படின்றவங்க நம்ம வந்து செகண்ட் ஆப்ஷன் கிளிக் பண்ண போகிறோம். பட் அதை விட முக்கியமான ஒரு விஷயம், ஃபஸ்ட்டு போலிங் நடக்கணும், இந்த மெசேஜுக்கு வியூஸ் வரணும் அப்படிங்கிறது தான். ஏன்னா அப்போ தான் நம்ம வந்து நமக்கு அந்த கண்டிஷன் கொடுத்த கம்பெனி கூட பேசி அந்த கண்டிஷனை சேஞ்ச் பண்ண முடியும் அப்படின்ற ஒரு சின்ன ஆப்ஷன் இது மூலிமா கிடைக்கும். அதனால தான் இந்த விஷயத்த கொஞ்சம் சீரியஸாக கொண்டு போயிட்டுருக்காங்க. நீங்கள் உங்கள் டீம் மெம்பர்ஸ்க்கும் மஸ்ட் இன்ஃபார்ம் பண்ணுங்கள், ஃபஸ்ட்டு போல் பண்ண சொல்லுங்கள். நம்ம இதை முடித்து நெக்ஸ்ட் வீடியோவில் உடனே வந்து பிளான் டீட்டெயில்ஸ் அந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் என்ன அப்படிங்கிறத பற்றி உடனே நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனே தெரியாத என்னென்ன போல் பண்ணுறது அப்படின்ற உங்களோட கேள்வி எனக்கு புரியுது.
இந்த இடத்துல நீங்கள் ஜஸ்ட்டு ஓட்டிங் மட்டும்தான் பண்ண போகிறீங்க. யார் ஓட்டிங் பண்ணீங்க, எந்த ஆப்ஷன் செலக்ட் பண்ணீங்க அப்படிங்கிறது கம்பெனிக்கு தெரியவே தெரியாது. ஏன்னா அந்த போலிங் மெத்தட் அந்த மாதிரி. அதனால தான் சொல்கிறேன், ஃபஸ்ட்டு உள்ளே வந்து போல் பண்ணுங்கள், அதுக்கப்புறம் நம்ம எதாக இருந்தால் க்ளியராக பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு அந்த இன்ஸ்ட்ரக்ஷனை ஃபாலோ பண்ணி முடிச்சிருங்க. ஏன்னா நீங்கள் எந்த ஆப்ஷன் செலக்ட் பண்ணீங்க அப்படிங்கிறது கம்பெனியால் ஃபைண்ட் அவுட் பண்ண முடியாது. ஜஸ்ட்டு கிளிக் பண்ணி கவுண்ட் வேணால் செக் பண்ணிக்கலாம், யார் எத்தனை கொடுத்துருக்காங்க அப்படின்ட்டு. அதனால் நீங்கள் அந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு போல் பண்ணுங்கள். Thank you.